குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், இங்கே நாங்கள் இப்போ அத்திரம்பாளையத்தில் இருக்கோங்க மாஸ்டர். வியாழக்கிழமை வந்து ஜோசியக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க மாஸ்டர். வீட்டுக்கே வந்து சொல்லி தான் சொன்னாங்க மாஸ்டர். எல்லாத்தோட ஜாதகமும் கொடுத்தாங்க, எல்லாத்துக்குமே இது சொன்னாங்க மாஸ்டர். அப்போதாங்க மாஸ்டர் சொன்னாங்க, பாப்பா நேரம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. தம்பியோட சுகில் மாஸ்டர், நம்ம தம்பி அவனோட ஜாதகம்னால தான் அவளை காப்பாற்றுச்சுங்கிற மாதிரி சொன்னாங்க மாஸ்டர். தான் இழுத்து பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து அவனோட ஜாதகத்தில் அவனோட இதில் வந்துட்டு கிரணுகுமாருக்கும் குழந்த கிடைக்கும், குழந்த இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். அப்புறம் வந்து தம்பினால நல்லாயிருக்கும் நேரம், இங்கேயும் நல்லாயிருக்கும், அம்மா வீட்டுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க மாஸ்டர். மற்றது எல்லாமே தம்பி வந்தனால எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். எனக்கு அது கேட்க கேட்க அப்புறம் மாஸ்டர் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க மாஸ்டர், இந்த 2 வருஷ காலமாக வந்து குடும்பத்துக்கு வந்து ஒன்றும் சரி இருந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க மாஸ்டர். அப்புறம் அந்த 2 வருஷம் இதில் உங்களுக்கு வந்து இந்த குழந்தை கிடைச்சதே வந்து கடவுள் அருளால் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாஸ்டர். அதெல்லாம் கேட்கும்போது நீங்கள் இல்லைன்னா இந்த குழந்தை இருந்திருக்காதுங்க மாஸ்டர். நீங்கள் உங்களால் தாங்க மாஸ்டர் கிடச்சிது இந்த குட்டி தம்பி. அதனால் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்கள்கிட்ட அன்னையிலேருந்தே நான் உங்களுக்கு வாய்ஸ் போடணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேங்க மாஸ்டர். அதான் மாஸ்டர், இதனால் எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். மாஸ்டர், நான் அன்னைக்கு ஜோசியக்காரங்க பார்த்ததுலேருந்து ஈவினிங் வந்து உங்கள் ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு பாதுகை பூஜையை நான் பண்ணும்போது உங்களை பார்த்து நான் நன்றி தான் மாஸ்டர். தினைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு நான் தினைக்கும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கேங்க மாஸ்டர். ஆனால் வாய்ஸ் போடணும்னு நினைக்கிறதுக்கு மாஸ்டர். ஆனால் பக்கத்தில் அப்போ வந்து ஃபோன் இருக்காது, ஃபோனு இருந்தாலும் அப்போ வந்து எல்லாம் சுற்றி இருப்பாங்க, பேச முடியாது, அந்த மாதிரியே போயிடுச்சுங்க மாஸ்டர். இப்படி தனியாக இருக்கும்போது தம்பி தூங்கலை, தீபன் வரலை அப்படின்னு அதெல்லாம் வரனால நைட்டு மறந்துடுறேங்க மாஸ்டர். ஆனால் உங்கள் ஃபோட்டோ முன்னாடி நான் தினைக்கும் நன்றி சொல்லிட்டே தாங்க மாஸ்டர் இருந்தேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.